الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. قال النبي صلى الله عليه وسلم: لو خلقتموهم لرحمتموهم أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தார்கள், இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் அருள் நிறைந்த ரமலான் நம்மை வந்தடைந்திருக்கிறது. இந்த ரமலான் நமக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. புனிதமிக்க இந்த ரமலானை முழுமையான ஆஃபியத்துடன் சந்திக்கிற நசீபையும் நிறைவாக நாம் ஆஃபியத்தை சந்திக்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் இந்த ரமலானை நமக்கு காரணமாக ஆக்கி வைப்பானாக. ரமலான் சலாமத்துடன் நம்மை வந்தடைய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ரமலான் நம்மை பரக்கத்தாக வந்தடைய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ரமலான் ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் இத்துக்கையும் ஜன்னத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த ரமலானில் நமக்கு சொந்தமாக்கி தருவானாக. அடைந்திருக்கிற இந்த ரமலானில் முழுமையாக அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் நிறைவாக அல்லாஹுவை திருப்திப்படுகிற அளவுக்கு அமல் செய்கிற நசீபையும் பாக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் உடல் உற்சாகத்தையும் அல்லாஹ் இந்த ரமலானில் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. இந்த புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் பாவத்தை விட்டும், பாவ செயல்களை விட்டும், பாவ சொற்களை விட்டும், பாவ எண்ணங்களை விட்டும், பாவத்தின் தொடர்புகள் அனைத்தை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை தூரமாக்கி வைப்பானாக. பாவ மன்னிக்கப்பட்ட நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. நம்மை சொர்க்கவாசியாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. இதுவரை நம்முடன் ரமலானை சந்தித்த பெருமக்கள் இவ்வாண்டு ரமலானை சந்திக்க முடியாமல் அவர்கள் நோயினால், இன்ன பிற காரணத்தினால், மரணத்தால் அவர்கள் தூரமாகிவிட்டால் அல்லாஹ் அவர்களுடைய கபறுகளை உயர்ந்த சொர்க்க பூங்காவனமாக அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹ் அவர்கள் மீது அல்லாஹ் இரக்கம் காட்டுவானாக. அல்லாஹ் அவர்களுடைய கபரை ஒளிமயமானதாக விசாலமானதாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய காலங்களில் நாம் கண்ணறைய நிறைய குர்ஆனை ஓதுகிற நசீபை, குர்ஆனுடைய தொடர்போடு வாழுகிற நசீபை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. பெருமக்களே, ரமலான் என்று சொன்னாலே அது குர்ஆன் தான், ரமலான் என்று சொன்னாலே அது துஆ தான், ரமலான் என்று சொன்னாலே அது தொழுகை தான். அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இங்கே நாம் தொழுதிருக்கிறோம், துஆ செய்திருக்கிறோம், குர்ஆன் ஓதிருக்கிறோம். மூன்று அமல்களையும் கொண்டு இந்த ரமலானை நாம் துவக்கி இருக்கிறோம். ரமலானுடைய முதல் துவக்கமே ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுவார்கள், இதா அறத்த ஐ யுகல்லிமக்கல்லாஹ், அல்லாஹ் உங்ககிட்ட பேசணும்னு நீ ஆசைப்பட்டா ஃபஅலைக பித்திலாவா, நீ குர்ஆன் எடுத்து ஓதுன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் நம்மள்ட்ட பேசணும்னு ஆசைப்பட்டா நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. கை கெட்டிய தூரத்துல, கண்ணு கெட்டிய தூரத்துல குர்ஆன் இருக்குது. குர்ஆனுங்கிறது அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய பேச்சு. நமக்கு எப்பொழுதாவது ஆசை வந்துச்சுன்னா, அல்லாஹ் என்கிட்ட பேசணுங்கிற ஆசை வந்துச்சுன்னா நான் போய் குர்ஆனை எடுத்து ஓதணும். அன் துக்கல்லிம, அல்லாஹ்ட்ட நீ பேசணும்னு ஆசைப்பட்டா ஃபஅலைக பித்துஆ, துஆ செய் என்று சொல்லுவார்கள். துஆ என்பது அல்லாஹ்ட்ட நாம பேசுறது, அல்லாஹ்ட்ட நம்முடன் உள்ள முனாஜாத்து. அல்லாஹுவும் நானும் பேசிக்கொள்ளணும் என்று சொன்னால் ஃபஅலைக பிஸ்ஸலா, நீ தொழுகைக்காக தக்பீர் கட்டிவிடு. தொழுகை என்பது அல்லாஹுவும் நீயும் பேசிக்கொள்வது என்று சொல்லுவார்கள். மூன்று அமலையும் நாம் விளங்கணும். குர்ஆன் ஓதுகிற பொழுது என் ரப்பு என்னோடு பேசுறாங்கிற உணர்வு வரணும். துஆ செய்கிற பொழுது என் ரப்புட்ட நான் பேசுறேங்கிற உணர்வு வரணும். தக்பீர் கட்டி நிற்கிற பொழுது என் ரப்பும் நானும் பேசிக்கிறோங்கிற அந்த உணர்வு வரணும். அப்ப நம்ம அந்த மூணு விஷயத்தை ரப்புடைய தொடர்போடு இந்த ரமலானை நாம ஆரம்பிச்சிருக்கிறோம். அல்லாஹ் நம்மள்ட்ட பேசி இருக்கிறான், அல்லாஹ்ட்ட நாம பேசியிருக்கிறோம், அல்லாஹுவும் நாமும் பேசியிருக்கிறோம். அல்லாஹு தஆலா அதை கபூல் செய்வானாக. ஓதப்பட்ட இறைவசனங்களுக்கு நிறைவான நல்ல கூலி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், நீண்ட நேரம் ஆகிவிட்டது. முதல் நாள் என்ற காரணத்தினால் அதிகமான நேரங்கள் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இன்று ஓதப்பட்ட வசனத்தினுடைய ஒரு ஆயத்தினுடைய பரக்கத்திற்காக ஒரு ஆயத்தினுடைய கருத்தை நான் இங்கே முன்வைத்து நிறைவு செய்கிறேன். அல்லாஹு தஆலா இன்று ஓதப்பட்ட வசனத்தில் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட வரலாறை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. மனித சமுதாயம் படைக்கப்பட்டதனுடைய துவக்கம், முதல் மனிதரை அல்லாஹ் படைத்த வரலாறு. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி மலக்குமார்கள்ட்ட சொல்லும் போதே நான் மனுஷனை படைக்க போறேன்னு அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் சொன்ன வார்த்தையே என்னன்னா, என்னுடைய ஹலீஃபாவை படைக்க போறேன்னு அல்லாஹ் சொன்னான், என்னுடைய பிரதிநிதியை படைக்க போறேன்னு அல்லாஹ் சொன்னான். மனுஷன் அல்லாஹ் எவ்வளவு பெரிய இடத்துல வச்சு அல்லாஹ் பார்க்கிறான்னா, அல்லாஹ் மலக்குமார்களை கூட தன்னுடைய ஹலீஃபாவாக அல்லாஹ் தேர்வு செய்யல. நமக்கு முன்னால நீண்ட வருஷங்கள் வாழ்ந்த ஜின்னுகளை கூட அல்லாஹ் ஹலீஃபாங்கிற வார்த்தையை சொல்லல. ஹலீஃபாங்கிறது பெரிய வார்த்தை.
என் இடத்துல பூமியில உட்கார்ந்து அவன் ஆட்சி செய்வான்னு அர்த்தம். ஹலீஃபாங்கிறது என்ன அர்த்தம்? ஒருத்தருடைய பிரதிநிதி. அல்லாஹ் என்னுடைய பிரதிநிதியாக நான் மனிதரை படைக்க போறேன்னு அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தஆலா படைத்தான். படைத்த வரலாறு அற்புதமானது. அற்புதமானது என்பதை விட அருள் நிறைந்தது. மனுஷன் மேல அல்லாஹ் எவ்வளவு பெரிய இரக்கம் வச்சிருக்கிறான், எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறான். ரப்பனுடைய கிருபையை பார்க்கணும்னா அல்லாஹ் அந்த படைச்சதை பார்க்கலாம். அவ்வளவு பெரிய மரியாதையை வச்சிருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா வான பூமியை படைக்கிற மாதிரி எல்லாம் அல்லாஹ் படைச்சரல. வான பூமி அல்லாஹ் எப்படி படைச்சான்? ஆகுன்னு சொன்னா ஆகிடுச்சு, பூமியை ஆகுன்னு சொன்னா ஆகிடுச்சு. அல்லாஹ் ஒவ்வொரு கோள்களையும் ஆகுன்னு சொன்னா ஆகிடுச்சு, கடல் உருவாகுன்னு சொன்னா உருவாயிடுச்சு. அல்லாஹ் குன்னு தான் சொல்லுவான், ஆகு, அவ்வளவுதான். ஆனா மனுஷனை மட்டும் அல்லாஹ் அப்படி சொல்லல. மனுஷன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை குன் அப்படின்னு சொல்லி படைக்கல. அல்லாஹ் தரம் தரமாக படைத்தான், ஏழு நியதிகளுடன் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்கிற பொழுது ஏழு கட்டங்கள். அந்த படைப்பினுடைய துவக்கத்தை விளங்கணும். நம் நம்முடைய படைப்பினுடைய துவக்கம் அது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, லைலத்துல் கத்ர் எப்பன்னு கேட்டாங்க. லைலத்துல் கத்ர் எப்ப? இப்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள்ல மிகச்சிறந்த தலைவர். இருபத்தி ஏழு அப்படின்னு சொன்னாங்க. சஹாபிகள் சபையில வச்சு இருபத்தி ஏழுன்னு பகிரங்கமா சொல்லிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, இருபத்தி ஏழுங்கிறத அந்த ஏழை எப்படி நீங்க தைரியமா நீங்க சொல்லுவீங்க, ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு ஏழு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ்வுக்கு ஏழு ஏழு வானங்களை படைத்தான், ஏழு பூமிகளை அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ் தவாஃப் செய்யும் போது கூட நமக்கு என்ன சொல்லியிருக்க, ஏழு தடவை தவாஃப் செய்ய சொன்னா, சை செய்யும் போது கூட ஏழு தடவை சை செய்ய சொல்லியிருக்கிறான், கல்லெறியும் போது கூட ஏழு தடவை அல்லாஹ் கல்லெறிய சொன்னா. இப்படியே சொல்லிட்டு வந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, மனுஷனை படைக்கிற பொழுதும் அல்லாஹ் ஏழு தரமாகத்தான் அல்லாஹ் படைச்சான். எப்படி? முதல்ல மண்ணாக, துராப். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய படைச்ச வரலாறு விளங்குங்க. முதல்ல அல்லாஹ் மண்ணை தான் எடுக்க சொன்னான். வெறும் மண்ணாக இருந்தார்கள், துராபாக இருந்தார்கள். அல்லாஹ் ஒரு ஒரு பிடி மண்ணை பூமியில் அல்லாஹ் எடுக்க சொன்னான். அந்த மண் இருக்குது பாருங்க, அந்த மண்ணுல சிகப்பு கருப்பு என்னென்ன கலர் இருந்துச்சோ அது பூராவும் பிரதிபலிக்கும். அப்ப அந்த மண்ணுடைய தன்மைகள் மனுஷன் இருக்கும். ரெண்டாவது தீன். அந்த மண்ணை அல்லாஹ் அடுத்த கட்டம் அதுல தண்ணியை வச்சு குலைக்க சொன்னான். ரெண்டாவது குலைச்சது அல்லாஹ் அல்லாஹ் தன் கையால படைச்ச ஒரு படைப்பு அது, தன் கையால படைச்சதாக ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சனுடைய இந்த ஏழு கட்டத்தை நீங்க லேசா மேல் கோட்டமா மேல்மட்டத்துல நீங்க விளங்கிக்கங்க. முதல்ல மண்ணாக இருந்துச்சு துராபு, பின்னால தீன்னு ஒரு வார்த்தையை குர்ஆன்ல பயன்படுத்துறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய படைப்பை பத்தி குர்ஆன்ல இருபத்தஞ்சு இடத்துல அல்லாஹ் சொல்றான். ஆதம் நபியினுடைய வரலாறை குர்ஆன் முழுக்க இருபத்தஞ்சு இடத்துல பேசுது. அப்ப இந்த ஏழு கட்டத்தினுடைய படைப்பு விளங்குங்க. மண்ணாக இருந்துச்சு, பின்பு அந்த மண்ணுல அல்லாஹ் தண்ணியை ஊத்துனான். அல்லாஹ் மண்ணும் தண்ணீரும் ஆன பொழுது தீன் அப்படின்னு ஒரு அல்லாஹ் என்ன செஞ்சா களிமண்ணா ஆக்கிட்டான். தீ மனுஷனுடைய மூலப்பொருள் எதுன்னு சொல்லி சொன்னா மண்ணும் தண்ணீரும் தான். அல்லாஹ் ஏன் மனுஷனை படைக்கிறதுக்கு மண்ணையும் தண்ணீரையும் பயன்படுத்தினா தெரியுமா? உலகத்திலேயே ஆக பரிசுத்தமானது இந்த ரெண்டு பொருள் தான். அந்த பரிசுத்தமான பொருளை வச்சு அல்லாஹ் மனுஷனை படைச்சான். அதனால தான் சுத்தமாகிறதுக்கு நம்ம ரெண்டை தான் பயன்படுத்தணும். ஒன்று தண்ணீரை பயன்படுத்தி ஒது செய்வோம். தண்ணீர் இல்லை பயன்படுத்த முடியலைன்னா தயமத்துக்காக மண்ணை பயன்படுத்துவோம். அப்போ மண்ணும் சுத்தமாகும், தண்ணீரும் சுத்தமாகும். என்ன மனுஷனுடைய படைப்பினுடைய துவக்கம் அது. அல்லாஹ் மண்ணையும் தண்ணீரையும் தான் மூலமாக அல்லாஹ் ஆக்கினான். எனவே முதல்ல மண்ணாக, பின் மண்ணுடன் சேர்ந்த களிமண்ணாக, பின்பு மின்தீனில் லாசிப், மூணாவது ஒரு கட்டம் அதை அப்படியே அல்லாஹ் காய வைத்தான், மூணாவது நிலை. பின்பு சல்சால், அது அப்படியே சல்சாலுங்கிறது சத்த வர மாதிரி ஒரு உதிரி மண்ணை போல அது மாறியது, நாலாவது நிலை. பின்பு சல்சாலி மின் ஹமை மஸ்னூன், அதிலிருந்து அல்லாஹ் அடுத்த நிலைக்கு கொண்டு போனா இப்படியே கொண்டு போய் ஏழாவது நிலையில அல்லாஹ் ரூஹ ஊதுனான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரூஹு ஊதப்பட்டுச்சு. ரூஹ ஊதுன உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரூஹு எங்கிருந்து அல்லாஹ் ஊத ஆரம்பிச்சான்? தலையிலிருந்து ஊத ஆரம்பிச்சான். அப்புறம் ரூஹுங்கிறது தலையிலிருந்து ஊதப்பட்டதுனால அது பிடுங்கப்படுகிற பொழுது காலினுடைய பெரு விரலிலிருந்து எடுக்கப்படும். கடைசியாக அவனுடைய வாய் வழியாக முகத்திலிருந்து அவன் வெளியே வரும் அந்த ரூஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரூஹுனுடைய கடைசி நிலை குறித்து அது வெளியே போகிற பொழுது அவனுடைய நெற்றியில, அவனுடைய மூக்குல இதிலெல்லாம் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். நல்ல சக்கராத்தினுடைய மூத்தினுடைய அடையாளமாக சொல்லும் பொழுது ஏற்குள் ஜபீன், அவருக்கு நெற்றியில் வியர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நெற்றி வியர்வை என்பது ஒருத்தருடைய ரூஹு போக போகுதுங்கிறது கடைசி கட்டத்தினுடைய அடையாளம். என்ன எங்கிருந்து அல்லாஹ் ரூஹு கொடுத்தானோ அந்த இடத்துல இருந்து ரூஹு கடைசியா வெளியே வரும் நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இந்த ஏழு நிலைகள்ல அல்லாஹு தாலா படைச்சி ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு மனிதராக அல்லாஹு தாலா உருவாக்கியதற்கு பின்னால் அல்லாஹு தாலா ரூஹ ஊதுனா அல்லாஹு அக்பர், ரூஹ ஊதி அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் ஜன்னத்துல சொர்க்கத்துல அல்லாஹு தாலா வாழ வச்சான்.
அதுக்கு பின்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான். ஹவ்வா என்ற வார்த்தை இருக்குத, அதுக்கு ஹயாத்துன்னு சொல்லுவாங்க. உயிருள்ள பொருளிலிருந்து படைக்கப்பட்டதுனால அந்த அம்மாவுக்கு ஹவ்வான் பேர். ஹவ்வாங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா ஹயாத் உள்ளவங்கன்னு அர்த்தம். அதுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உயிருள்ள பொருளிலிருந்து படைக்கப்படலை, இந்த மண்ணில இருந்துல படைக்கப்பட்டாங்க. ஆனா ஹவ்வா இருக்கிறாங்களே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து படைக்கப்பட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டாங்க. விலா எலும்பு கோணலாக இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியமானது விலா எலும்பு இருக்குத, அதுதான் இதயத்திற்கான பாதுகாப்பு. இதயத்திற்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னா எது பாதுகாக்கும்னா விலா எலும்பு தான் பாதுகாக்கும். அப்ப அந்த விலா எலும்பிலிருந்து இடது பக்கத்துல இருக்கிற விலா எலும்பிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டதுனால உயிருள்ள பொருளிலிருந்து ஒரு பெண் படைக்கப்பட்டதினால் பெண் அவள் உயிரோட்டமானவள் என்று மார்க்கம் சொல்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய படைப்பு முழுமையடைந்ததே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்ததற்கு பின்னால் தான். அப்போ ஹவ்வாவை படைத்ததற்கு பின்னால் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த படைப்பே முழுமையானது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்லுவான், ஒரு தவறு செய்தார்கள், அல்லாஹுவினுடைய ஒரு கட்டளையை மீறினார்கள். அல்லாஹ் விளைவாக நான்கு தண்டனைகளை கொடுத்தான். முதலாவதாக அவங்களுடைய ஆடை உருவப்பட்டது, கேவலம் ஏற்பட்டது. இரண்டாவதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அது அல்லாஹுவினால் தடுக்கப்பட்ட அந்த காரியத்தை செஞ்சதுனால வாசானி பாவம் செஞ்சிட்டாருங்கிறான். அல்லாஹ் இன்னொரு இடத்தில் அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய கண்டிப்புக்கு ஆளானார்கள், சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இப்படி நான்கு தண்டனைகளுக்கு ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உட்படுத்தப்பட்டார்கள். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறுகளிலிருந்து படிப்பினைகளிலிருந்து அல்லாஹு தாலா படைக்கப்பட்ட வரலாறுகளிலிருந்து நடந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்ம கேட்டிருப்போம். நிறைவாக நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். முதல் முதலாக நடைபெற்ற தவறுகளுக்காக அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டு, உலகத்தில் பாவ மன்னிப்பு கேட்பதற்கான வார்த்தைகளில் இதைவிடவும் சிறந்த வார்த்தை இல்லை என்கின்ற அளவுக்கு ஒரு துஆவை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுத்தார். ரப்புட்ட எப்படி பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் நம்மள்ட்ட ஏத்துக்கிடுவாங்கிறதுக்கு உண்டான அழகான ஒரு வார்த்தை, ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இதுல மூணு விஷயம் இருக்குது. அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியமா வேணும். முதலாவது என்னன்னா, அல்லாஹுவ ரப்புன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான வார்த்தை எதுன்னா ரப்புங்கிற வார்த்தை. ரப்பனா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரப்பு நபிமார்கள் கேட்ட துவாக்கள்ல பூரா பாருங்க இந்த வார்த்தை இருக்கும். ரப்புட்ட அல்லாட்ட நம்ம எதுக்காக துவா செஞ்சாலும் முதல்ல ரப்பனான்னு சொல்லணும். இந்த ரப்புன்னு சொன்னா ரப்பி, ரப்பனா, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை, என்ன ரப்புக்கு நிகராக ஒரு வார்த்தை அரபுல கிடையாது. அதனால தான் அல்ஹம்துலில்லாஹி, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் யாருன்னு சொல்லும் போது ரப்பில் ஆலமீன்கிற அல்லாஹ், அதுக்கு பின்னால தான் அர் ரஹ்மான், அர் ரஹீம், மாலிகி இப்படி எல்லாம் சொல்றான். முதல்ல அல்லாஹ்வுக்கு பிடிச்சது ரப்புங்கிற வார்த்தை. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து நம்ம பெற வேண்டிய படிப்புன்னு என்னன்னா ரப்பனா, முதல்ல அல்லாஹுவை ரப்புன்னு சொல்லணும். ரெண்டாவது லலம்னா அம்புசனா, பாவத்தை நாம ஒப்புக்கொள்ளணும். இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். நாம செஞ்ச தவறுகளை அல்லாஹ்ட்ட நம்ம சரண்டர் ஆகணும். நான் தவறு தான் செஞ்சுட்டேன், லலம்னா அம்புசனாங்கிறாங்க, எனக்கு நானே அநியாயம் செஞ்சிட்டேன்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அல்லாஹ்ட்ட கேட்கும் போது ரொம்ப கௌரவமாக அந்த மாதிரி எல்லாம் கேட்கக்கூடாது. நம்ம முழுசா நம்மளை அர்ப்பணிச்சுட்டு நான் தப்பு தான் செஞ்சிட்டேன், நான் பாவம் தான் செஞ்சிட்டேன்னு நம்மளை முதல்ல அர்ப்பணிக்கணும். அல்லாஹ்வுக்கு அது பிடிக்குங்கிறத காட்டுறாங்க. மூணாவது அல்லாஹ்ட்ட இப்படி ஒரு வார்த்தை சொல்லணும், வயில்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, ரப்பே நீ எங்களை மன்னிச்சு இரக்கம் காட்டலன்னா லனக்கூனன்ன மினல் ஹாசிரி, நாங்க நஷ்டவாளியா ஆயிடுவோம் அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ்ட்ட ரப்பே நீ இல்லைன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உங்ககிட்ட கேட்காம நான் யார்கிட்ட கேட்பேன் ரப்பே? வயில்லம் தர்சுகுனா ஃபமை யர்சுகுனா வயில்லம் தக்ஃபிர் லனா ஃபமை யக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்கலன்னா எங்களை யார் மன்னிப்பா? நீ எங்களுக்கு இரக்கம் காட்டலன்னா எங்களுக்கு யார் இரக்கம் காட்டுவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு தெரியுமா, மாமின் யௌமின் இல்லா வயஸ்தஅதினு, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வின் படைப்புகள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறது, கடல் கேட்கிறது, ஒன்று ரிசுக்கை சாப்பிடுகிறான், நீ கொடுத்த வாழ்க்கை அனுபவிக்கிறான், ஆனால் உனக்கு மாறு செய்கிறான். அக்ரிகு, அவனை நான் மூழ்கடித்து விடவா என்று கடல் கேட்கிறது, பூமி கேட்கிறது அல்லாஹ்விடத்தில். மனிதன் ஒன்று ரிசுக்கை சாப்பிடுகிறான், நீ கொடுத்த வாழ்க்கையை வாழ்றான், உனக்கு மாறு செய்கிறான். அன் அபுத்தலிஉ, நான் பூமியில முழுகிறவான் கேட்குது, வானம் கேட்குது, அன் அத்துபக, நான் அவன் மேல விழுந்துறவான் கேட்குது. அல்லாஹ் சொல்லுவான், தஊஹும், அவர்கள் என் அடியார்கள், அவர்கள் என் அடியார்கள், எங்கிட்ட விட்டுருங்க. லவ் ஹலக்துமூஹும் லரஹிம்துமூஹும், நீங்க படைக்கல, படைச்சிருந்தா அந்த படைப்புகள் மேல இரக்கம் இருக்கும், படைச்சவன் நான், எனக்கு தான் ரஹ்மத் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்லுவான். நான் இரக்கம் காட்டுறேன், எனவே நான் என் மக்களை நான் திருத்திக்கிடுவேன் என்று அல்லாஹு தாலா எல்லா படைப்புகள்கிட்டையும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தாலா சொல்வான் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, அல்லாஹுவினுடைய ரஹ்மத்திற்குரிய அருளுக்குரிய சிறப்பான நாட்கள் தொடர்ந்து வர இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் ரஹ்மத்தை கேட்போம், மக்ஃபிரத்தை கேட்போம். எந்த கால நேரங்களையும் நாம் வீணாக்கி விட வேண்டாம். அல்லாஹுவினால் நமக்கு தரப்பட்ட பாக்கியமான நிஅமத்துக்கள், வாழ்க்கையில ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வைங்க, அல்லாஹுவினுடைய அருட்கொடை நமக்கு கிடைக்கிற பொழுது வாழ்க்கையில் அதை எப்பொழுதுமே நாம் அதை சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய நிஅமத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். முதல்ல உணரணும். அல்லாஹ் ஒரு நிஅமத்தை தந்தா, ஒரு பாக்கியத்தை தந்தா அதை நாம உணரணும், சந்தோஷப்படணும். மகிழ்ச்சியாக ரமலானை வரவேற்கிறோம், நாம் அதை உணர்கிறோம், அதை பாக்கியமாக அமல் செய்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எதிர்நோக்கி இருக்கிற இந்த ரமலானுடைய ஒவ்வொரு நொடிப்பொழுதிலேயும் பயனுள்ளதாக பாக்கியமானதாக கழிக்கிற நசீபை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. ரமலானுடைய காலங்கள் அல்லாஹுவின் பொருத்தமான காரியங்களுடன் நம்முடைய வாழ்க்கை கழி அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இது போன்ற இன்னும் நிறைய ரமலான்களை சந்திக்கிற நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. பாபநாசத்திலிருந்து ஒரு மதரசா உதவி.